ஓம் நமோ நாராயணாய. திருவாடிப்பூரத்து ஜகத்துதித்தாள் ஸ்ரீ ஆண்டாள் அவர் அருளிய திருப்பாவையிலே இன்றைக்கு 23வது பாசுரம் அறிஞர்களால் சிங்கப்பாட்டு என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம் இன்றைக்கு. மாரி மலை முழஞ்சில் மாரி மலை முழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்த அருள் ஏலோர் எம்பாவாய் என்பது இன்றைய பாசுரம். மழைக்காலத்திலே மலைக்குகையில் படுத்து தூங்கும் சீரிய சிங்கம் உணர்ந்து எழும்பொழுது கண்களில் தீப்பொறி பறக்கும். தன் பிடரி மயிர் பொங்க நாற்புறமும் தன் உடலை அசைத்து சோம்பல் முறித்து கர்ஜனை செய்யும். இவ்வாறு சிங்கம் வெளிவருதல் போலே காயாம்போ நிற கண்ணனே, நீ உன் கோயிலிலிருந்து அவைக்கு வந்து அழகிய சிங்காசனத்தில் எழுந்தருளி நாங்கள் வந்த காரியத்தை விசாரித்து அருள் புரிய வேண்டும் என்று சொல்வதாக அமைந்த பாடல் இது. ஏற்கனவே சொன்ன மாதிரி திருப்பாவையிலே இதை சிங்கப்பாட்டு என்று சொல்வார்கள் அறிஞர்கள். மழைக்காலத்திலே குகையில் இருந்து படுக்கையை விட்டு எழுந்து ஒரு சிங்கம் புறப்பட்டு வருவதை மிக அற்புதமாக சித்தரிக்கக்கூடிய ஒரு பாடல். பொதுவாக பெண்கள் பயந்த சுபாவம் உள்ளவர்கள். அதிலும் மென்மையான உணர்வுடைய அந்தணரான பெரியாழ்வாரின் மகள் ஆண்டாள் காட்டுப்பகுதிக்கு சென்று இத்தகைய அம்சம் அச்சம் தரும் காட்சியை, ஒரு சிங்கத்தையோ சிங்கம் எழுந்து வருவதையோ கண்டிருக்க முடியுமா? ஆனால் கோதை ஆண்டாளின் கற்பனை கம்பீரமானது ஒரு சிங்கத்தை நம் கண் முன்னாலே கொண்டு வந்து நிறுத்துகிறது. மாரி மலை முழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம். மழைக்காலம் அது. மழை பெய்து வழியெல்லாம் சேராக இருக்கும் காலம். மழை காரணத்தினாலே போர் புரியாத காலம். அந்த புறத்திலே அரசர்கள் தம் தேவியரோடு இன்பமாக இருக்கும் காலம். பிரிந்தோர் கூடும் காலம், கூடியோர் பிரிய நினையாத ஒரு காலம். இப்படிப்பட்ட ஒரு மழைக்காலத்திலே இது மனிதருக்கும் அரசருக்கும் மட்டும்தானா? காட்டில் வாழும் விலங்குகளுக்கும் அதுதான். அப்பொழுது இந்த மழையின் போது விலங்குகள் வெளியே வருவதில்லை, இரை தேடுவதற்கு மட்டுமே, வேட்டைக்கு வரும்போது மட்டுமே வரும். இது அவர்களின் அரசனான சிங்கத்துக்கும் பொருந்தும். சிங்கத்துக்கும் இது கூடி மகிழும் காலம். சிங்கத்துக்கு ஒரு சிறப்பு, அது சிங்கராஜா. அதற்கு யாரும் முடிசூட வேண்டியதில்லை. பிறந்ததுமே அது விலங்கரசாகிவிடும்.
அடர்த்தியான மரங்களாலே சூழப்பட்ட ஒரு மலை. சற்று கற்பனை செய்து பாருங்கள். நல்ல ஒரு பெரிய மலை, அதிலே ஒரு குகை, மழை குளிர் பாதிக்காது அந்த குகையிலே. திறந்த குகைதான், ஆனாலும் அமைதியான குளிர் பாதிக்காத அந்த குகை. அந்த குகையிலே தன் பேடையோடு பெண் சிங்கத்தோடு படுத்து உறங்குகிறது சிங்கம். திறந்த குகைதான் அது, ஆனாலும் அதன் எல்லைக்குள் யாரும் நுழைய முடியாது. தானாக எழுந்தால்தான் உண்டு, யாரும் எழுப்பவும் முடியாது. தன் பேடையோடு பொருந்தி உறங்கிய சிங்கம் தானாக உணர்ந்து எழுகிறது. எழுந்ததும் ஒரு பார்வை பார்க்கிறது, அப்புறமும் இப்புறமும் பார்க்கிறது. என்ன ஒரு பார்வை அது! இரண்டு தீக்கங்குகள் போல அதன் கண்கள். சிறந்த அந்த சிங்கம் தன் பிடரியை உதறிக்கொள்கிறது, தன் உடம்பை வளைத்து சோம்பல் முறிக்கிறது. இப்படியும் அப்படியுமாக ஒரு ராஜநடையை பயில்கிறது. கம்பீரமாக தன் தலையை தூக்கி ஒரு கர்ஜனை புரிகிறது சிங்கம். சிங்கம் தாக்க வேண்டும் என்பதில்லை, இந்த கர்ஜனையை கேட்டே பல சிறு விலங்குகளின் உயிர் பறந்துவிடும். கர்ஜித்து விட்டு தன் குகையை விட்டு கம்பீரமாக வெளியே வருகிறார் சிங்கராஜா வேட்டைக்கு போவதற்காக. இப்படி ஒரு அழகான கம்பீரமான தத்ரூபமான வர்ணனை தருகிறார் ஆண்டாள். சீரிய சிங்கம் மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழி விழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு என்று சொல்கிறார்கள் அந்த சிங்கத்தை. அதே போன்று அந்த சிங்கத்தை போன்று அப்படிப்பட்ட ஒரு சிங்கம் போல உன்னுடைய படுக்கறையிலிருந்து எழுந்து கம்பீரமாக நீ வெளியே வர வேண்டும் கண்ணா, அந்த நடையழகை நாங்கள் காண வேண்டும் என்று சொல்கிறார்கள். கோபுரம் போன்று நிமிர்ந்து நடக்க வேண்டும். இறைவனின் நடையை காளை போல் நடை, யானையின் நடை, சிங்க நடை, புலியின் நடை இவற்றுடன் பொருத்தி பார்ப்பார்கள். காளை நடையில் உள்ள செருக்கு, யானை நடையின் திமிர்ப்பு, சிங்க நடையின் மேனானிப்பு, புலியினுடைய உரட்டு, சிவிட்கை இவையெல்லாம் எம்பெருமான் நடையிலே கண்டு மகிழ்வார்கள். இவற்றை பக்தர்கள் கண்டு மகிழ திருவரங்கம் முதலான ஆலயங்களிலே ஒய்யாளி, ஒய்யார நடை என்ற உற்சவங்கள் நடத்தி காட்டுவார்கள். அந்த நடை நடந்து உனது சீரிய சிங்காசனத்தில் இருந்து நாங்கள் வந்த காரியம் ஆராய்ந்து எங்களுக்கு அருள வேண்டும் என்று சொல்கிறார்கள். இந்த மழைக்காலத்திலே வெளியே வராமல் இருப்பதற்கு ஒரு ஒரு இதிகாச உதாரணமும் உண்டு. ராமாயணத்திலே ராமன் வந்து சுக்ரீவனுடன் நட்பு பாராட்டி சீதா பிராட்டியை தேடி செல்ல வேண்டும். தேடி செல்ல வரும்போது இந்த மாரிக்காலம் வந்துவிட்டது. அதனால் 4 மாதங்கள் மால்யவான் என்னும் மலையிலே காத்திருந்தார் என்று சொல்வார்கள். அந்த ஒரு நிகழ்ச்சி இங்கே குறிப்பிடத்தக்கது. இங்கே ஒரு சிறிய நல்ல இனிய கற்பனை ஒன்றை செய்து பார்க்கலாம்.
வாயில் காப்பவனுடைய அனுமதி பெற்றார்கள் முதலிலே. அதற்கப்புறம் நந்தகோபனுடைய அனுமதி பெற்றார்கள், யசோதையிடம் கேட்டு பெற்றார்கள். அப்புறம் சகோதரனான பலராமனையும் பிராட்டி நப்பின்னையும் எழுப்பி அவர்கள் சம்மதத்துடன் பள்ளி அறையில் கண்ணனை கண்டார்கள். கண்ணனை கண்டவுடன் கண்ணன் எழுந்து, உங்களுக்கு என்ன வேண்டும், இப்பொழுதே தருகிறான் என்றானாம் ஆயர்குல மங்கையரிடம். அந்த பொல்லாத பெண்கள் அதெல்லாம் கூடாது, எல்லாம் முறைப்படி நடைபெற வேண்டும். இது படுக்கை அறை, இது படுக்கை அறை வார்த்தையாகி விடக்கூடாது. அதாவது படுக்கை அறையிலே பலர் தங்கள் மனைவியரிடம் சில வாக்குறுதிகளை தருவார்களாம், ஆனால் அவற்றை நிறைவேற்ற மாட்டார்கள் என்கின்ற ஒரு கருத்தை அங்கே சொல்கிறார்கள். படுக்கை அறை வார்த்தை ஆகிவிடக்கூடாது. அதனாலே நீ படுக்கறையிலிருந்து எழுந்து வந்து 4 அடி நடக்க வேண்டும், நடந்து வந்து உன்னுடைய திருவோலக்க மண்டபத்திற்கு வர வேணும், அங்கு அழகிய சிங்காதனத்திலிருந்து அரசனாக அமர்ந்து எங்கள் குறைகளை கேட்க வேண்டும், அதுதான் முறை என்றார்களாம். சிங்காதனம் என்பது அதிகாரத்தின் சின்னம், அது அழகானது, சீரியது. நீ தவறு செய்ய எண்ணினாலும் அது செய்ய விடாது. அந்த சிங்காதனத்தில் அமர்ந்து எங்கள் குறைகளை நாங்கள் எதற்காக வந்திருக்கிறோம் என்பதை கேட்டு அது பற்றி தீர ஆலோசித்து ஆராய்ந்து அருள வேண்டும் என்று சொல்வதாக அந்த கற்பனையை வியாக்கியான கர்த்தாக்கள் கொடுக்கிறார்கள். அவர்கள் ஆசைப்பட்டது வந்த காரியத்தை சொல்ல வேண்டாமா? கண்ணன் கேட்கிறான், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று உடனே எழுந்தவுடன் கேட்கிறான். உடனே சொல்ல வேண்டியதானே, சொல்லி வாங்கி கொள்ள வேண்டியதானே, அதை விட்டுவிட்டு பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி வைத்து விட்டார்கள். வந்த காரியத்தை பின்னாடியே வரக்கூடிய சிற்றஞ்சிறுகாலே பாசுரத்தில் சொல்வார்கள். எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்று பின்னால் சொல்வார்கள். இப்பொழுதுக்கு அவனுடைய நடை அழகை காண ஆசைப்படுகிறார்கள். படுக்கையில் கிடந்த கோலத்தை கண்டார்கள். மணிமண்டபம் வரும்போது நடை அழகை நடந்த கோலத்தையும் கண்டார்கள். இப்பொழுது சீரிய சிங்காசனத்தில் இருந்து அமர்ந்த கோலத்தையும் காண விரும்புகிறார்கள் இந்த ஆயர்குல மங்கையர். இந்த அளவிலே இந்த பாசுர அனுபவத்தை நிறுத்தி மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம், நன்றி. ஸ்ரீனிவாச வெங்கடேச Ramanuja Dasan. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.